தொடர் விடுமுறையை ஒட்டி சுற்றுலா பயணிகள் கொடைக்கானலில் குவிந்து வருகின்றனர். இதனால் நகரின் பிரதான சாலைகளில் போக்குவரத்து நெரிசல் ஏற்பட்டுள்ளது. இது குறித்து கூடுதல் விவரங்களுடன் இணைகிறார் செய்தியாளர் கார்த்திக். கார்த்திக், இப்ப இந்த கூட்ட நெரிசலை சரி செய்யறதுக்கு என்னென்ன ஏற்பாடுகள் செய்யப்பட்டிருக்கு, முழு விவரங்களையும் பதிவு செய்யுங்க.
நிச்சயமாக, அதாவது மலை நகரமாக இருக்கக்கூடிய கொடைக்கானல் ஒரு உலகளாவிய சுற்றுலா தலமாகும். பல்வேறு இடங்களிலிருந்து கொடைக்கானலுக்கு சுற்றுலா பயணிகள் வருகை தந்து இருக்கிறார்கள். குறிப்பாக இந்த ரம்ஜான் மற்றும் தொடர் விடுமுறையை முன்னிட்டு பல்வேறு இடங்கள், தமிழகம் மட்டுமின்றி பல்வேறு மாநிலங்களிலிருந்தும் சுற்றுலா பயணிகள் அதிக அளவில் கடந்த இரண்டு நாட்களாகவே குவிந்து வருகிறார்கள். இதனால் கடந்த இரண்டு நாட்களாக ஓரளவிற்கு போக்குவரத்தானது சீராக இருந்த நிலையில் தற்போது இன்று கொடைக்கானலில் இருக்கக்கூடிய அனைத்து சாலைகளுமே முடங்கி இருக்கிறது என்றுதான் சொல்ல வேண்டும். அதாவது வத்தலகுண்டு மற்றும் பழனி வழியாக கொடைக்கானல் வரக்கூடிய பிரதான சாலைகளில் கிட்டத்தட்ட பத்து கிலோமீட்டருக்கு மேலாக கடும் போக்குவரத்து நெரிசலானது ஏற்பட்டு இருக்கிறது. இது மட்டுமல்லாது சுற்றுலா தலங்களுக்கு செல்லக்கூடிய முக்கிய சாலைகளில் அனைத்துமே முடங்கப்பட்டிருக்கிறது. கிட்டத்தட்ட ஐந்து மணி நேரத்திற்கு மேலாக கொடைக்கானலுக்கு வந்திருக்கக்கூடிய சுற்றுலா பயணிகள் தங்களுடைய வாகனங்களில் காத்திருக்கக்கூடிய நிலையானது ஏற்பட்டு இருக்கிறது. மேலும் சுற்றுலா தலங்களுக்கு சென்றிருக்கக்கூடிய சுற்றுலா பயணிகள் வாகனங்களில் தங்களால் சுற்றுலா தலங்களுக்கு செல்ல முடியாததால் நடந்தே சுற்றுலா தலங்களுக்கும் செல்லக்கூடிய ஒரு நிலையானதும் ஏற்பட்டிருக்கிறது. ஒரு கடும் போக்குவரத்து நெரிசல் ஏற்பட்டிருப்பதாக இங்கு இருக்கக்கூடிய சுற்றுலா பயணிகளும் தெரிவிக்கிறார்கள். தொடர்ந்து இனி வரும் நாட்களிலும் கூட கடும் போக்குவரத்து நெரிசலானது ஏற்படுவதற்கான வாய்ப்புகளும் அதிகமாக இருப்பதால் சாலையை அகலப்படுத்த வேண்டும் என்ற ஒரு கோரிக்கையும் தற்போது கொடைக்கானல் வாசிகள் சார்பாக வைக்கப்படுகிறது.
உடனுக்குடன் செய்திகளை தெரிந்து கொள்ள Sun News பெல் ஐகானை கிளிக் பண்ணுங்க.